என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் என் வாக்கினை உனக்கு தர வரவில்லை. அதற்கு மாறாக உன் குலதெய்வத்தின் வாக்கு ஒன்றினை கொண்டு வந்திருக்கின்றேன். ஏனென்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்திற்கும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு நபரின் மீது அதிருப்தி ஏற்படுகிறது. அந்த அதிருப்தியானது இன்று உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று அவர்களை தூண்டி இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் ஒரு மிகப்பெரிய காரணம் ஒன்று இருக்கிறது. என் தங்கமே, அதற்கு காரணம் என்ன என்று தெரியுமா? உன்னுடைய குலதெய்வத்தின் மனதில் இருக்கின்ற நீங்காத அந்த வேதனைதான். தம் குலத்தில் இருக்கின்ற அவர்களே இது போன்ற செயல்களை செய்கிறார்களே என்று மிகுந்த மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் இப்போது என்னென்ன எண்ணங்கள் ஓடுகின்றது என்பதையெல்லாம் உன் அப்பன் என்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குலத்தில் யார் அப்படி செய்கிறார்கள்? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். குலதெய்வத்திற்கே அவர்களின் மீது வெறுப்பு வருகிறது என்றால் அப்படி என்ன நடந்து விட்டது என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இதை நீ உன் குலதெய்வத்தின் வாயாலே கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த அப்பன் உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை அப்படியே சொல்கிறேன். அவர்கள் என்னிடத்தில் என்ன சொன்னார்களோ அதை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்லிவிடுகின்றேன். அது என்னவென்பதையும் நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதன்படி நடந்தால் உன் குடும்பத்தில் என்ன நடந்தது, எதனால் இப்போது இப்படி நடக்கிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, இதோ உன் குலதெய்வம் சொல்வதை நீ முழுமையாக கேள். என் தங்க பிள்ளையே, நான் தான் உன்னுடைய குலதெய்வம். என்னுடைய குலத்தில் இருக்கின்ற எல்லா குழந்தைகளையும் போலதான் நான் பார்க்கின்றேன். அதே போலதான் அவர்களுக்கு எல்லோரும் ஒற்றுமையாக தான் இருப்பது என்று நான் இது நாள் வரையிலும் நினைத்து கொண்டிருப்பேன். நான் இருந்து பட்டதும் என்னுடைய குலதெய்வத்தில் இருக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் அவர்கள் எப்போதும் ஒற்றுமையாக இருந்து இந்த குலத்தை நல்லபடியாக வழி நடத்த வேண்டும் என்று எனக்கு பூஜைகளை செய்யும் போதெல்லாம் இவர்கள் ஒற்றுமையாக தான் நின்று கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைத்தேன். ஆனால் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? என் பிள்ளையே, உனக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவர்கள் என்னிடத்தில் வந்து சொன்ன விஷயம் என் நெஞ்சை பிளக்க செய்கிறது. எனக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும். என் பிள்ளையே, உன்னை பற்றி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதையும் நான் மட்டும்தான் அறிந்தேன். அது எத்தனை பெரிய தவறான விஷயம் என்பதையும் உனக்கு தெரிந்த பிறகு நீ அதனை உணர்ந்து கொள்வாய். இதை கேட்ட பின்பும் அவர்கள் நிச்சயமாக இவர்களின் மீது நம் மிக பெரிய பொறுப்பில் வெறுப்பில் இருந்து வருகிறேன். என் குழந்தையே மிக பெரிய துரோகத்தை உனக்கு செய்ய வேண்டும் என்று என்னிடமே வந்து கேட்கின்றார்கள். நீ என்னுடைய குலசாமி அல்லவா? என் மனதில் இருக்கின்ற இந்த வேதனைகளை போக்கி தந்துவிட மாட்டாயா என்று அவர்கள் வேதனைப்படுத்தியிருக்கிறார்கள். அதனால் அதை எப்படியாவது ஒன்று செய்ய வேண்டும். அவர்கள் வாழ்க்கையிலிருந்து மீள முடியாத அளவிற்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்திலே வந்து கேட்கின்றார்கள். என் தங்கமே, அப்படி யாருடைய மனதில் நீ வேதனையை ஏற்படுத்தியிருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்து பார். அவர்கள் இன்று உன்னுடைய வாழ்க்கையே இருக்கக்கூடாது என்றல்லவா நினைக்கின்றார்கள். நான் இங்கே ஒருவரின் ஒற்றுமைக்காகவும் பாடுபட்டு கொண்டிருந்த நேரத்தில் என் சன்னிதானத்தில் வந்து நின்று கொண்டு நீ வாழவே கூடாது என்று அவர்கள் சொன்ன வார்த்தைகளை என் மனதை ரணமாக்கியதுதான். நிச்சயமாக உண்மை என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் பிள்ளைகள் ஏன் இப்படி சொல்கிறார்கள், என்ன பிரச்சனை என்று பார்ப்போம். எனக்கு புரிந்தது, ஏதோ சிறு மனசங்கடங்கள் இருக்கிறது, பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது. அப்பன் உன்னிடத்தில் வந்து நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன், ஆனால் கேட்பதில்லை. உன்னிடம் வந்து உன் பக்கம் தவறு இருக்கிறதா, அவர்கள் பக்கம் தவறு இருக்கிறதா என்று நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தவறு இருப்பவர்கள் பக்கம் நின்று நான் நிச்சயமாக பேச மாட்டேன். யார் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவர்களுக்கு தான் நான் நியாயத்தை வழங்க வேண்டியது என்னுடைய கடமை. ஆனால் ஒருபோதும் தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்குவது என்னுடைய வேலை கிடையாது. எனக்கும் என்னுடைய குழந்தையின் மனதை சரி செய்து அவர்களை நல்வழிப்படுத்துவதுதான் என்னுடைய வேலை. நான் இருந்து நல்வழிப்படுத்துவதற்காக தான் இத்தனை பாடுபட்டு கொண்டிருந்தனே தவிர ஒருபோதும் யாருக்கும் எந்த ஒரு தண்டனையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. உனக்கு இது போன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்னும் என்னெல்லாம் செய்ய துணிந்தார்களோ என்று தெரியாமல் தான் நான் சற்று மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள். யாரிடத்திலும் உனக்கு என்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் சரி, அந்த மனக்கசப்புகளை எல்லாம் உன்னிடத்திலிருந்து தூக்கி எறிந்துவிடு. எந்த ஒரு சண்டைகளும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் அவரிடத்தில் இது வேண்டாம், நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று விட்டு கொடுத்தாவது போக வேண்டும். அதற்காக நீ எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று உன் குலதெய்வம் சொல்லவில்லை. எதுவாக இருந்தாலும் அதை என்னிடத்தில் விட்டுவிடு என்றுதான் நான் சொல்கின்றேன். என் தங்கமே, நீ என்னிடத்தில் விட்டுவிட்ட பிறகு அதையெல்லாம் நான் பார்த்து கொள்வேன். என்னுடைய பொறுப்பல்லவா? அதன் பிறகு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்து விடுவோம். பணம் இருக்கின்றது, பதவி இருக்கிறது என்று சிலர் ஆடுகின்ற ஆட்டமெல்லாம் கொஞ்ச நாள்தான். அதை பற்றியெல்லாம் என் குழந்தையே நீ கவலைப்பட வேண்டாம். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். யாரெல்லாம் நீதியை தர்மத்தையும் மீறி தன் குலத்திற்கு அவமானத்தையும் அவபேரையும் உண்டாக்குகின்றார்களோ அவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக உண்டு. அதை நீ பார்க்கத்தான் போகிறார்கள். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளை எல்லாம் நான் இப்போது உனக்கு பதிலை தந்து விடுகின்றேன். இவர்கள் செய்ய நினைத்த விஷயம் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த விஷயம்தான். இது எனக்கு மட்டும் தெரிந்தது. நான் இப்போது உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன் என்பதையும். அதனால் நீ பயப்பட வேண்டாம். என்னிடம்தானே உனக்கு ஏதாவது வேண்டியது இருக்கின்றது. அப்படி ஏதாவது ஆக வேண்டுமென்றால் அது என்னை தாண்டிதான் ஆக வேண்டும். உன் குலதெய்வம் உன்னை அப்படியெல்லாம் விட்டு விட மாட்டேன். என் தங்கமே, இப்போது என்னிடத்தில் வந்து உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கான தண்டனைகள் அவருக்கு தான் கிடைக்கும். என் குழந்தைகள் சண்டை வருவது சாதாரணம்தான். இருந்தாலும் ஒருவரை அழிக்க நினைக்கின்ற அளவிற்கு மனநிலை சென்று விடாதே. இதனால் அவர்களுக்கு நான் தண்டையை கொடுத்தே ஆக வேண்டும். என் பிள்ளையே, உன்னை நான் எப்படி தண்டிப்பது? இதை பொறுக்க முடியாமல் தான் நான் மன சங்கடத்தில் இருக்கிறேன். உனக்கே அது தெரிந்தால் நிச்சயமாக நீ எந்தவித சிந்தனைகளும் இல்லாமல் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும். தவறு உன் பக்கம் இருக்கும் பட்சத்தில் நீ அதை செய்வதில் எந்த ஒரு விலையும் கிடையாது. அதே சமயத்தில் தவறு அவர்கள் பக்கம் இருக்கிறது என்றால் நான் அவர்களுக்கு கொடுக்க போகின்ற தண்டனை என்ன தெரியுமா? இந்த தெய்வத்தினுடைய பார்வை சில நாட்கள் அவர்கள் மீது இருக்காது. அவர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அது அவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அது எத்தனை வேதனையை கொடுக்கும் என்று சில நாட்களில் அவர்கள் புரிந்து கொண்டு நிச்சயமாக திரும்பி வந்து உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருவார்கள். அதன் பிறகுதான் அவர்கள் வாழ்க்கையை மீண்டும் பழைய நிலைக்கு திருப்பி கொடுத்து தந்து விடுவேன். இதுதான் இப்போது நான் செய்ய துணிகிறேன். உனக்கு இதனை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எல்லோரும் நம்மோடு நன்றாக இருப்பார்கள். நாம் ஒருவருக்கொருவர் நல்லதை செய்தாலும் கெட்டதை செய்தாலும் நம் மீது வஞ்சக எண்ணம் ஒருவருக்கு வந்துவிட்டது என்றால் அதனை குலதெய்வத்திடம் கூட வேண்டி நின்று வாழ்க்கையை அழிக்க சொல்வார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தம் குலத்தில் இருக்கின்றவர்கள் என்னுடைய கோவிலில் நின்று சண்டை ஓட்டுகிறார்கள். இதுவெல்லாம் எனக்கு எத்தனை வேதனை ஏற்படுத்துகிறது என்பதையும் நீ அறிந்திருக்க வாய்ப்பில்லை. என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய பொறுமையின் எல்லை மீது அவர்கள் தான் காக்காமல் சென்று நிறைய சோதனைகளையும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். என இருந்தாலும் நான் அவர்களின் குலத்தை காக்கின்ற தெய்வம் அல்லவா? அவர்கள் அத்தனை பேரையும் அன்போடு அரவணைத்து காத்து கொண்டிருக்கின்றேன். அவர்களின் மீது எத்தனை அன்பு அள்ளி கொடுத்து காத்து கொண்டிருக்கிறேன் என்று தெரியுமா? ஆனால் அவர்களோ என் மீது என்னை பற்றியும் சிறிதளவு கூட சிந்திக்க கூட இல்லாமல் இது போன்ற செயல்களை செய்து விடுகிறார்கள் அல்லவா? நிச்சயமாக இவையெல்லாம் மாற வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் நான் மாற்றி கொடுக்கின்றேன். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். நான் மீண்டும் உன்னிடம் சொல்வது இது ஒன்றுதான். நீ தவறு செய்திருந்தால் மன்னிப்பு கேட்க வேண்டும். உன் பக்கம் தவறு இல்லை என்றால் மற்றவர்களுக்கு அந்த தண்டனையை நான் வழங்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை கேட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு யாரோ ஏதோ செய்ய நினைக்கிறார்கள். அதை உன் குலதெய்வம் நிச்சயமாக தடுத்து நிறுத்தி விடுவார்கள். ஆனால் என் தங்கமே, யார் மீது எந்த வஞ்சக எண்ணங்களும் உனக்கு இருந்தாலும் உடனடியாக அதனை நீ சரி செய்து கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் வேண்டாம் என்றுதான் அவர்கள் விரும்புகிறார்கள். குலம் ஒற்றுமையாக இருந்தால்தான் அவர்கள் மன சந்தோஷம் அடையும் என்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய பிரச்சனையை அவரிடத்தில் தீர்க்க முடியவில்லை என்றால் அப்படிப்பட்ட நபர்களை நீ விட்டு விலகிவிடு. அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. மன்னிக்க கூடிய காரியமாக இருந்தால் மன்னித்துக்கொள் என்றுதான் நான் கேட்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.